இன்று ஆண்டின் சாதாரண ஞாயிற்றுக்கிழமைகளுள் 25வது ஞாயிற்றுக்கிழமை. இதெல்லாம் என்ன என்று உங்களுக்கு அறிவுரை கொடுத்திருப்பார்கள் நினைக்கிறேன். வருடத்தில் 52 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்கின்றன. திருவருகை கால ஞாயிறு, christ பிறப்பு ஞாயிறு, சவக்கால ஞாயிறு, பாஸ்கா காலத்தின் ஞாயிறுகள் என்று பல ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்கின்றன. இவைகளை தவிர்த்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகள் தான் சாதாரண ஞாயிற்றுக்கிழமை. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டியது இது. இதெல்லாம் நல்லா தெரியும். அந்த 25ஆம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல அருமையான வாசகங்களை இங்கு வாசித்தார்கள். அதை ஒவ்வொன்று பற்றியும் மறை உரை ஆற்ற வேண்டுமானால் நான் குறைந்தது 1 மணி நேரம் பேசுவேன். ஆனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க, நான் மட்டும்தான் இருப்பேன். அது தேவையில்லை. இந்த 3 வாசகங்களுக்கு முத்தாய்ப்பாக விளங்குகின்ற ஒரு செய்தி மார்க் நற்செய்தியாளரில் குறிக்கப்பட்டது. அப்போஸ்தலர்களுக்கு ஒரு சந்தேகம். நமக்கெல்லாம் சந்தேகம் நிறைய வருது இல்லையா? அவங்களுக்கும் சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்னா, நம்மள யார் பெரியவங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். நம்மள யார் பெரியவங்க? அந்த இஸ்ரேல் நாட்டை இப்போ எடுத்துக்கிட்டால் கூட எனக்கு புவியியலின் அடிப்படையில் இஸ்ரேல் பாலஸ்தீனெல்லாம் நல்லா தெரியும். பல முறை நான் போயிருக்கேன். பிறகு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்லும்பொழுதும் இந்த இஸ்ரேல் நாட்டை பற்றி எனக்கு தெரியும். அவைகளை தான் சொல்ல நேரம் இல்லை. இந்த அப்போஸ்தலர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது, நம்மள யார் பெரியவங்க? இப்போ நமக்கும் அந்த ஒரு சந்தேகம் அடிக்கடி வருமே, நம்மள யார் பெரியவங்க? யாரும் கோச்சிக்காதீங்க, பொதுவாக சொல்கிறேன். அந்த இனத்தவர் பெரியவரா, இந்த இனத்தவர் பெரியவரா, அவரை விட இவர் சிறியவரா பெரியவரா என்ற ஒரு எண்ணம் நமது நாட்டுக்கு ஒரு அபூர்வமானது அல்ல. நம்ம நாட்டில் அது உண்டு. இது நம் மத்தியிலும் அந்த ஒரு கருத்து, ஒரு எண்ணம், ஒரு உணர்வு நிலவுகிறது. யார் பெரியவர்? மறை ஒரு டைமில் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக தான் பேசணும். யார் பெரியவங்க?
குருக்கள் மத்தியிலும் இது இருக்கிறது, யார் பெரியவர்? கன்னியர்கள் மத்தியிலும் இது இருக்கிறது, நம்மிலே யார் பெரியவர்? ஆயர்கள் மத்தியிலும் இருக்கிறது, நம்ம ஆயர்களில் யார் பெரியவர்? வயசில் இல்லை, அதான் தெரியுமா உங்களுக்கு? அப்படி எடை போட்டு பார்க்கறது. இப்போ இருக்கிற ஆயர்களில் யார் பெரியவர், எங்கிருந்து வருகிறவர்? இதுதான் அப்போஸ்தலருடைய தலைப்பு. வேறு அவங்களுக்கு ஒன்றும் தெரில. ஏன்னா அவங்க 12 பேர் கூடி இருந்ததுனால எப்படியும் தெரிஞ்சுக்கணும். அது எப்படி தெரியாமல் இருக்கிறது? கொஞ்சம் விவாதம் பண்ணி பார்த்தா கொஞ்சம் ஏதோ பதில் வரும் இல்லையா? பேசிக்கிட்டு ஆண்டவர் கேட்குறாரு, ஆமாம் நீ என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அதாவது என்ன, அதாவது என்ன, அதாவது என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எது உங்களுக்கு ஏன் இது ஆண்டவரே? நாங்கள் பேசின்னு இருக்கிறோம், நாங்கள் இப்படி தான் பேசுவோம், எங்களுடைய விவாதம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இதுதான். இதே நீங்கள் மண்டை உடச்சிக்கிறீங்க. இங்கே it is our own concern. இது தெரிஞ்சுக்கலைன்னா எங்களுக்கு தூக்கமே வராது ஆண்டவரே. ஆக ஒன்றில் ரெண்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா நீங்கள் பேசாத ஆண்டவரே சொல்லி, அப்படியா நான் அதுக்கு விடை கொடுக்குறேன். ஏன்னா அப்போஸ்தலர்களுக்கு விடை கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிச்சா? கிடைக்காது. நம்ம யாருக்கும் கிடைக்காது, ஆண்டவருக்கு கிடைச்சிது. பாப்படி உட்கார். உங்களை யார் பெரியவனானு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களோட யார் பெரியவன் நினைக்கிறானோ அவன் மற்றவர்களுக்கு தொண்டனாக இருக்கட்டும் இல்லை, அது ஈஸி. வின்சென்ட் பால் தொண்டு புரிவதெல்லாம் ஈஸி. உங்களுள் கடையவனாக இருக்கட்டும் என்று சொல்லிட்டார் ஆண்டவர். போச்சுடா, இதனால லாஸ்டில் உங்களை விட்டார் ஆண்டவர். அப்படிதான் அப்படிதான், அதான் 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 நீங்கள் என்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னா அப்படி தான் கற்றுக்கணும். பெரியவனாக இருக்க விரும்புகிறவன் பிறருக்கு சிறியவனாக இருக்க வேண்டும். அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் காட்டி ஒரு குழந்தையை நடுவில் நிறுத்தி, என் பெயரால் இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்கிறவன் எவனோ அவன்தான் பெரியவன் என்று ஒரு பெரிய சகாப்தத்தை ஆண்டவர் ஆரம்பிச்சார்னு சொல்லாமே. பெரிய சகாப்தம் என்ன சகாப்தம்? சிந்தனை சகாப்தம், இறையியல் சகாப்தம். இப்போ மனிதனை சகாப்தம் என்று பேசுகின்றார்கள், ஆன்மீகம் என்று பேசுகின்றார்கள். எல்லாம் பேச வேண்டியதுதான். இந்த சகாப்தங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சகாப்தமாக Jesuschrist நமக்கு கொடுத்த ஒரு சகாப்தம் என்ன? நாம் பிறருக்கு தொண்டர்கள், அடிமைகள்.
அடிமைகள். இது திருச்சபையில் அதிகமாக வலியுறுத்தப்படுகின்ற ஒரு கோட்பாடுகளில் ஒன்று. நாம் அதை லத்தீனில் சொல்லணும்னா செர்வுஸ், சர்வன்ட், செர்வுஸ், சர்வன்ட். பல பாப்பரசர்கள் விசேஷமாக ஆறாம் பால் போப்பாண்டவரிலிருந்து இந்த கருத்து அதிகமாக வலுப்பெற்றிருக்கிறது. போப்பாண்டவர் ஒரு சர்வன்ட், ஆயர்களெல்லாம் சர்வன்ட்ஸ், கன்னியர்களெல்லாம் சர்வன்ட்ஸ். இதெல்லாம் தெரியாது பிடிச்சின்றீங்களா சிஸ்டர்ஸு? இப்போ கான்வென்ட்டில் சொல்லி பாருங்கன்னா அது ஏற்படுதான்னு பார்க்கலாம். ஃபாதர்ஸ் எல்லாம் சர்வன்ட்ஸ் தான், பங்கு பேரவை உறுப்பினர்கள்லாம் சர்வன்ட்ஸ் தான். நீங்கள் இங்கே யார் வந்து அந்த மாதிரி எகர்ற வேலைலாம் வேணாம். We are servants of the people. அந்த ஒரு மனநிலை, அந்த பேசிக் ஆட்டிடியூட், அதான் நம்முடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்முடைய ஆன்மீகமே. பிறரிடம் தாழ்ந்து சென்று அவர்களுக்கு பணிபுரிவது தான் கிறிஸ்துவத்தின் ஒரு முக்கியமான பகுதி. அதான் சொல்லிட்டேன்னா இன்றைக்கு நற்செய்தி அதுதான். அந்த மனநிலையோட நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பொன் விழா கொண்டாடுவதனுடைய ஒரு பலனை அடைந்து விட்டீர்கள் என்று சொல்ல வேண்டும். வின்சென்ட் பால் சபை நமது ஜப பாத்திமா மாதா பங்கின் பொன் விழாவை கொண்டாடுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கங்க்ராச்சுலேஷன். எல்லாம் சேர்ந்து அவங்களை கைத்தட்டுங்க. நாமெல்லாம் உக்காந்துங்கன்னே சேவை செய்கிறவங்க, அவங்க நடந்து நடந்து சேவை செய்கிறவங்க. அதுதான் வித்தியாசம். நம்ம உக்காந்துங்கன்னே சேவை செய்கிறோம், அது நல்லது தான். ஏழைகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக, அருள் இந்த மாதிரி ஆய வாழ்க கத்துற, அது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த ஏழைகளை நாடி சென்று அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய நலன் விசாரித்து அவருடைய கண்ணீரை துடைத்து, இது ஒரு பெரிய ஒரு வரலாறு. அதற்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஒரு 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஜெப வாழ்விலிருந்து சற்று கீழே இறங்கி, ஜெபம் முக்கியம், தப்பாக நினச்சிக்காதீங்க. Prayer life is very important. அது லைஃப் ஆஃப் the சர்ச்சில் மிக மிக ஆழமான அர்த்தமுள்ள ஒரு நிலை. அந்த நிலையிலிருந்து சற்று மாறுபட்டு கீழே இறங்கி துன்புறுகிறவர்களை கண்டு நலம் விசாரித்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறதே, அது இந்த வின்சென்ட் பால் காலத்துலேருந்து தான் ஆரம்பிச்சது. இது உங்களுக்கு தெரியாது.
முதல்ல அந்தோனியார், என்ன அந்தோனியார், காட்டு அந்தோனியார், வனதி சின்னப்பர், நான் தான் வனதி சின்னப்பர், என் பேர் வனதி சின்னப்பர் தான், வனதி சின்னப்பர், காட்டு அந்தோனியார் என்று பலர் ஒரு ஆன்மீகத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பெனடிக்ட் என்பவர் ஒரு ஆன்மீகத்தை கொண்டு வந்தார். சட்டங்கள், கான்ஸ்டிடியூஷன்ஸ், இது செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இப்படி இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஒழுக வேண்டும், பணிபுரிய வேண்டும். அதெல்லாம் மிக மிக நல்லது தான், மிக நல்லது தான். அப்புறம் தெரேசம்மா வந்தாங்க, ஆவில தெரேசம்மா வந்தாங்க, அவரோடு கூட சில புனிதர்கள்லாம் வந்தாங்க. இவ்வாறு ஜெப வாழ்விலே சிறந்து வழங்கிய திருச்சபையின் வாழ்விலே நம்முடைய நிலையிலிருந்து விட்டு இறங்கி மற்றவர்களை அணுகி அவருடைய முகத்தையும் அவருடைய நிலையையும் கண்டு அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு பணிபுரிய வேண்டும் என்று முன்னடி வைத்தவர் மற்றவர்கள் மிக சிறந்த ஒரு புனிதர் தான் வின்சென்ட் தே பால். அது பிரெஞ்சு மொழியில் வேன்சான் தே போல் அப்படின்னு சொல்லி அவர் பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. வேன்சான்னா வின்சென்ட்னு அர்த்தம். இப்போ பாரிஸ் நகரில் நீ சும்மா வாயில் ரோட்டில் சொல்லின்னு போயேன், வேன்சான்னா ஒரு வின்சென்ட் திரும்பி பார்ப்பான் ஒன்று. வேன்சான்னு சொல்கிறது நம்ம வின் சொல்கிறது இங்கிலீஷில் வேன்சன் சொல்கிறது. நாம் எல்லோரும் அந்த சேவை செய்தாலும் சிறப்பாக வின்சென்ட் பால் குழுவினர் உலக அளவிலே சேவை செய்கின்றார். அவர்களுக்கு சிஸ்டர்ஸ் இருக்கிறார், பொதுநிலையினரும் இருக்கின்றார். அவர்களுக்கெல்லாம் நம்முடைய பாராட்டையும் நன்றியும். ஜெபிப்பது எளிது, சிந்தித்து பார்ப்பதும் அதை விட சற்று எளிது. ஆனால் வீடு தேடி, இல்லம் தேடி, அவருடைய நிலை நாடி, அவர்கள் அருகில் நின்று எப்படி இருக்கின்றீர்கள் கேட்பது. ஆமாம், அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணுமானா எப்பவும் பப்ளிக்கில் செய்யாதீங்க. ஏன்னா இப்போல்லாம் வீடியோ எடுத்து போட்டதுனால பசங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. துணி கொடுப்பது, பொருள் கொடுப்பதெல்லாம் எப்பவுமே வீடியோ எடுக்கக்கூடாது. சோஷியல் கன்சர்ன்ஸ், சமூக நிலைப்பாடு, சமூக எண்ணம் என்று அதிகமாக வளர்ந்த காலம்தான் வின்சென்ட் பால் காலம். சிறப்பாக அவருடைய காலத்தில் நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கு அடிப்படையான ஒரு சேவையை நமக்கு செய்து காட்டியவர் வின்சென்ட் பால் அவர்கள். எல்லா மனிதர்களின் பின்னணியிலும் இந்த பிறரை அணுக வேண்டும், பிறரை துயர் போக்க வேண்டும், கண்ணீர் துடைக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு பண்பு இருந்தது. இது பொதுமைக்காக சொல்கிறேன். என்னால் நம்முடைய இன்றைய விழாவிலே இந்து சகோதரர்களும் இருப்பார்கள், இஸ்லாமிய சகோதரர்களும் வருகிறார்கள், இன்னும் ஜெயினர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் வருகின்றார்கள். ஆகவே நம்முடைய விழாக்களின் போது அவர்கள் வரும்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற, நம்மை பாராட்டு வருகின்றார்கள் அல்லவா, அவர்களும் ஏற்றுக்கொள்கின்ற அவருடைய மதத்தில் உள்ள சில பின்னணிகளை சொல்லி அவர்களை பாராட்ட வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அவ்வாறு வேதம் என்கின்ற பழைய அனுபவங்களிலே பகிர்தல் ஆழமாக உணர்த்தப்படுகிறது. Vedas sharing is insisted. Upanishad என்கின்ற பெரிய சகாப்தத்திலே கனிவு தன்மை அதிகமாக பாராட்டப்படுகிறது. பகவத்கீதையிலும் பல இது புரிதலுக்காக சொல்கிறேன், உள்ளே இறங்கி பல கோணங்களில் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. மிதமிஞ்சிய ஆசை இருக்கக்கூடாது என்பதை பகவத்கீதை எடுத்து சொல்லும். மிக மிகுந்த ஆசை இருந்தால் மற்றவனை யாரும் சிந்திப்பதற்கு அவனுக்கு வாய்ப்பே இருக்க போக மாட்டான். மிக மிகுந்த ஆசை இருக்கக்கூடாது, இந்த உலகப் பொருட்களில் மிக மிகுந்த ஆசை இருக்கக்கூடாது என்று பகவத்கீதை சொல்கிறது. புராணங்களில் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து, தன்னலம் கூடாது என்பது. தன்னலம் அல்ல, பிற நலம் கூடாது. ஆகவே அகிம்சை என்பதுதான் ஒரு அடிப்படையான கருத்து நம்முடைய இந்திய நினைவுகளிலே, சித்தங்களிலே, சித்தாந்தங்களிலே. அகிம்சா, ஹிம்சா நகை துன்புறுத்துது, அது நம்ம கை வந்த சரக்கு. ஹிம்சப்படுத்துறது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். நாம் ஒவ்வொருத்தருக்குமே டாக்டர் பட்டம் கொடுத்துடலாம் இந்தியாவில். ஹிம்சா, ஹிம்சானா துன்புறுத்துறது. அந்த ஹிம்சைங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு ஜாதியம். ஹிம்சப்படுத்துறது, நீ அதுடா, நீ இதுடா, நீ அதுடி, நீ இதுடி, அது இப்படி பெரிய ஹிம்சை, அஹிம்சா. அதுதான் மகாத்மா காந்தி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்று. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிறது, யாரையும் துன்புறுத்தாதே, இயற்கையை துன்புறுத்தாதே, இயற்கை இனங்களை துன்புறுத்தாதே, பறவைகளை துன்புறுத்தாதே, மனிதனை துன்புறுத்தாதே என்ற ஒரு பெரிய கோட்பாடு அஹிம்சா என்ற ஒரு அழகான நம்ம இந்திய பண்பாட்டில் அடங்கியிருக்கிறது. அது மகாத்மா காந்தி பின்பற்றினார். அவர் நம்ம போல ஞானஸ்தானம் வாங்கலையே, நம்ம போல சாமியார் இல்லையே அவர், நம்ம போல கன்னியர்கள் இல்லையே மகாத்மா காந்தி. அவர் எப்படி வந்தது? அவர் படித்த ஒரே ஒரு பாடத்தை அவர் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்த காரணத்தினாலே அது வந்தது. அதான் மலைப்பொழிவு. மலைப்பொழிவு அதிகமாக படித்து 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 இந்த அகிம்சை என்பதை அவருடைய எண்ணத்திலே சேர்த்து கொண்டார். ஆகவே அவர் இன்றைக்கு நாம் நினைக்கணும் இல்லையா? அதான் வின்சென்ட் தே பால். இம்சைப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களை அன்பு செய்ய நீங்கள் புறப்பட்டிருக்கின்றீர்கள். இதற்கெல்லாம் கொடுமுடியாக நம் வீட்டிலே ஒரு பெரியவர் உலகத்தை ஆசிர்ந்திருக்கின்றார்கள். அவர் தான் மதர் தெரேசா. அவளை நீங்கள் சொல்லாமல் இருக்க முடியுமா?
அதுபோல் சேவை செஞ்சு பாருங்கள் நீங்கள், அதுதான் ரொம்ப கஷ்டம். அழுகி போன உடலை கொண்டு வந்து துடைத்து நல்ல உணவு கொடுத்து மருத்துவம் தந்து தம்முடைய இல்லத்திலேயே வைத்திருந்து கடைசி வரைக்கும் பாதுகாத்து அவர்களோடு பயணிக்கின்ற ஒரு பயணிதான் மதர் தெரேசா, மதர் தெரேசா காங்கிரிகேஷன். நாம் எல்லோரும் இந்த மாதிரி உதவி செய்கிறோம். நான் இந்த மாதிரிலாம் இறங்கியிருக்கிறேன்ப்பா, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. என்னுடைய சபை சகோதரர்களும் எல்லாம் செய்ய போகிறாங்க. உதவி செய்கிறதுலாம் ரொம்ப ஈஸி, ஆனால் தொடர்ந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு அதுலேயும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னுடைய அனுபவத்தை சொன்னாக்கா என்னை பற்றி நீங்கள் மறையுரை ஆற்றுவன்றதாக நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்குவீங்க. என்னுடைய வயசில் நான் அதெல்லாம் எப்படியா செய்திருக்கேன் என்பதை தனிப்பட்ட முறையில் கேட்டால் சொல்கிறேன். வேதனையோடு இருக்கின்றார்கள் எத்தனையோ மக்கள், வேதனையோடு இருக்கின்றார்கள். அந்த வேதனையை களைவதற்கு ஆட்கள் கிடைப்பார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மதர் தெரேசா, அப்படிப்பட்ட நேரத்தில் தான் வின்சென்ட் பால், அப்படிப்பட்ட நேரத்தில் தான் நமது ஆண்டவராகிய Jesuschrist. அவர் செய்ததை தான் அவங்க செய்கிறாங்க. ஆண்டவராக Jesuschrist வின்சென்ட் பாலுக்கு முன்னாலே எத்தனையோ 16 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் ஆண்டவராக Jesuschrist. அவருக்கு தான் எப்படி தெரியும்? அவர் கடவுள். தன்னுடைய மக்களுடைய துயரம், கஷ்டம், கண்ணீர் எல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். ஆகவே தான் சாலைகளிலும் வீதிகளிலும் சமாரியாவிலும் கலிலேயாவிலும் யூதேயாவிலும் சென்று வீதி வீதியாக சென்று உங்களுக்கு என்ன வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நான் சொல்லுகிறேன், எழுந்து நடங்கள், பார்வை பெற்றுக்கொள்ளுங்கள், உடல் நலம் பெறுங்கள், நோயிலிருந்து குணமாகுங்கள், சாவிலிருந்து உயிர்த்தெழுங்கள் என்று வீடு வீடாக சென்று வின்சென்ட் பால் சகோதரர் நீங்கள் செய்கிற மாதிரி ஆண்டவர் செய்துட்டு போயிட்டார். அவர் செய்தது தான் வின்சென்ட் பால் செய்தார். நீங்கள் போயிட்டு போய் வீட்டில் அரிசி கரிசி இருக்குதா, அரிசி கொடுக்க போகக்கூடாது. நீ இன்றைக்கி அரிசி உங்களுக்கு கொடுத்துட்டு போடுவாங்க. இது இப்போ நிறையெல்லாம் அரிசி கிடைக்குது. அரிசி கொடுப்பதற்கும் துணி கொடுப்பதற்கும் போகக்கூடாது. அதுவும் பப்ளிக்கில் செய்யக்கூடாது மாதிரி உங்கள் லீடர்ஸ்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கிறேன். எதையும் பப்ளிக்கில் செய்யக்கூடாது. இப்போ எதையும் பப்ளிக்கில், இப்போ பப்ளிக்கில் வீடியோ இருக்கிறது, தொலைக்காட்சி இருக்கிறது, அதை பார்த்து மற்ற ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. நீங்கள் செய்வது வலது கையால் செய்வது இடது கைக்கு தெரியாமல் செய்துவிட்டு போக வேண்டும். Praise the Lord. நாம் கனிவை, இறைவனுடைய கனிவை என்னென்ன வகையிலே நாம் பயன்படுத்த முடியுமோ எல்லா நிலையிலும் பயன்படுத்தணும். இது வின்சென்ட் பால் சாப்பிட்டு மட்டும் விட்டுவிட்டு மற்றவங்களாம் ஹாலிடே போடுறதில்லை. இப்போ பங்கு குருவானர் அவருடைய இல்லமும் கனிவின் இடமாக இருக்க வேண்டும். அதே போல் அசிஸ்டன்ட் பாரிஷ் பீஸ், அதே போல் ஹெட்மிஸ்டர்ஸ், அங்கே பசங்களை வச்சு டீச்சர்ஸ் மட்டும் வாட்டு வாட்டுன்னு வாட்டக்கூடாது. நான் ஹெட்மாஸ்டர் இருந்தேன் பல இடத்துங்களை, எனக்கு தெரியும்.
இப்போ அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. கனிவாக சொல்வதை கனிவாக சொல்லி. ஆகவே இந்த கனிவு என்பது எல்லா நிலைகளிலும், administration, parish administration, diocesan administration, உங்கள் ஃபேமிலியிலே கனிவு இருக்கணும். நிறைய வின்சென்ட் பால்கிட்ட விட்டுவிட்டு நீங்கள் அங்கே மாணவரே இருக்கக்கூடாது. உங்கள் பிள்ளைங்கள்லாம் சொல்லணும், எங்கள் அப்பா மாதிரி வருமா, எங்கள் அம்மா மாதிரி வருமா சொல்லணும். பிள்ளைங்க உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீ கொடுக்க போகிற நகத்தையும் அவங்க நினைக்க போகிறது கிடையாது. நீ எவ்வளோ அன்பாக இருந்தால் அதை தான் நினைப்பான். எங்கள் அம்மா மாதிரி வருமா, எங்கள் அப்பா மாதிரி வருமா, எங்களுக்கெல்லாம் அவர் ஒன்றும் வைக்கல, ஆனால் அவர் மாதிரி மதுரமான குணத்தை நாங்கள் எங்கேயுமே பார்க்க சொல்லுவோம். ஆகவே that is an asset. பெரிய சொத்துலெல்லாம் பெரிய சொத்து நாம் ஒரு கனிவான இதயம் உள்ளவர்களாக இருக்கும். அதான் ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். நலவாழ்வு பணியிலே பல பிரிவுகள் இருந்தாலும் குறிப்பாக ஃபிசிக்கல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹீலிங், இன்னொன்று மென்டல் ஹீலிங், அதனை அடுத்து ஸ்பிரிச்சுவல் ஹீலிங், சோஷியல் ஹீலிங் என்று பலவிதமான ஹீலிங் இருக்கிறது. இவைகளெல்லாம் நாம் நின்று பார்ப்போம் என்றால் எத்தனையோ விதமாக இருக்கிற மனிதனுடைய தேவையை அணுகுகின்றார்கள். அவ்வாறு 10 ஆண்டுகளாக நமது வட்டாரத்தில் ஒரு பெரிய மருத்துவமனை கத்தோலிக்கரால் நடத்தப்படுகின்றது, அன்னை அருள் ஹாஸ்பிட்டல். அந்த விழாவுக்கு நான் கலந்து கொண்டேன். அங்கு நான் 10 ஆண்டுகளாக ஏறக்குறைய 20-25 முறை நான் சென்றிருப்பேன். நான் கண்கூடாக கண்ட ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், எல்லோரும் இறங்கி தங்களுடைய பதவியை பார்க்காமல், இன்னும் வேறு விதமான கோணங்களிலே இல்லாமல் மனித நேயத்தோடு அவர்கள் பணிபுரிவதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அதுபோன்று எத்தனையோ மருத்துவமனைகள் இருக்கின்றன. சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, சென்னை மருத்துவமனைகள் நிறைய இருக்கின்றன. ஆண்டவர் அவர்களெல்லாம் இந்த வின்சென்ட் தே பாலுடைய பொன் விழாவின் பொழுது ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். பாத்திமா அன்னைக்கு நம்முடைய புகழும் நம்முடைய அஞ்சலியும் நம்முடைய வேண்டுதலும். புனித பாத்திமா அன்னையே, புனித பாத்திமா அன்னையே, புனித பாத்திமா அன்னையே. குட்.